ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பொதுவாகவே நமக்கு ஒரு சில டைமில் அடிக்கடி வந்து கோல்டு பிடிச்சிக்கிட்டே இருக்கும். எதனாலன்னு ஒரு காரணமே இல்லாமல் சின்ன சின்னதாக லைட்டாக தண்ணியில் கை வச்சாலுமே இல்லை ஏதாவது தண்ணியில் வேலை செஞ்சாலுமே பிடிக்கும். இந்த மாதிரி கோல்டு பிடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி இன்றைக்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நல்லா ஒரு நாலு வெங்காயத்துலேருந்து அந்த தோலை வந்து எடுத்துக்கலாம். தோல் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கு இல்லைங்களா, மேலே இருக்க தோல் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தோல் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வச்சு அதில் இந்த வெங்காயத்தூளை போட்டுடணும். கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு வெல்லம் வந்து இப்போ வேண்டாம் இனிப்புக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லம் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். கொதித்து இது பாதி அளவுக்கு வர வரைக்கும் நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து பாதி அளவுக்கு வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. வேறு எதுவுமே நம்ம இதில் சேர்க்க தேவையில்லை. இதை அப்படியே வடிகட்டிட்டு ஒரு டீ போல் நீங்கள் இதை குடிக்கலாம். காலையில் ஈவினிங் டைமில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். எப்போவுமே வந்து உடனே வந்து மூக்கு அடிச்சுக்குது, சளி பிடிச்சிக்கு, ஒரு மாதிரியாக இருக்குது, கை கால் உடம்பு வலிக்குது, ஃபீவர் வர மாதிரி இருக்குது, இல்லை ஃபீவர் லைட்டாக வருது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து செஞ்சு குடிச்சு பாருங்கள். உடனே உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் தெரியும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னதாக வரும்போது நம்ம உடனே இந்த மாதிரி சாப்பிட்டு ரெடி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம உடம்பும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு சரியாகல, ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம். ஜஸ்ட்டு லைட்டாக வந்து வருது, அடிக்கடி வருது, உடனே சரியாயிடுது அந்த மாதிரின்னா நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு நேச்சுரலான சூப்பரான ட்ரிங்க்ஸ்னால அடிக்கடி நம்ம டேப்லெட் எடுக்கிறதுனால உடம்புக்கும் நல்லது கிடையாது. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுனால நேச்சுரலான இந்த மாதிரி ட்ரிங்க்ஸை வந்து ரெடி பண்ணி குடிக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.